வணக்கம் மக்களே, welcome to Panam Guru. இன்றைக்கி நம்ம எந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, T V S Motors, Narayana Hrudayalaya, Maharashtra Scooters, P S U Bank BeES E T F, Gravita, V E D L அதாவது வேதாந்தா, அதுக்கப்புறம் Hindalco and Tamil Nadu Mercantile Bank. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு ரொம்ப சூப்பர் ச சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. தங்கமயில் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி த்ரீ த்ரீ ஜீரோ நைனுக்கு கீழே செல் ட்ரிகர் ஆகும்னு. இன்றைக்கி பாருங்கள், தங்கமயிலோட லோ போட்டிருக்கு three three zero nine point one zero. அதாவது த்ரீ த்ரீ ஜீரோ நைனுக்கு கீழே தங்கமயிலோட போகும், செல் ட்ரிகர் ஆகும். ஆனால் இன்றைக்கி லோ போட்டிருக்கு three three zero nine point one zero. இது ரொம்ப அது இதுலேருந்தே நமக்கு தெரியறது நம்ம கணிப்பு எவ்வளோ எவ்வளோ கரெக்ட் அண்ட் அக்யூரேட்டாக இருக்குது. பத்து பைசா மேலே ஒண்டை வச்சுருக்கான், இருபது பைசா கீழே ஆகிடுத்துன்னா three three zero eight point nine வந்து ஒரு காமிச்சிருக்கோம், அப்போது செல் ட்ரிகர் ஆகிருக்கும். ஸோ இந்த இதை வந்து நான் வந்து இந்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். Three three zero nine point one zero இன்னத்தெல்லோ நம்ம கணிச்சது அந்த வீடியோவில் த்ரீ த்ரீ ஜீரோ நைன். சரி, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கம்பெனியாக எடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம கணிப்பை எவ்வளோ அக்யூரேட்னு காமிக்கிறதுக்கு தான். மார்க்கெட் எப்போதும் நம்ம கணிப்பை அதுக்கு ஏற்றா போல தான் அது பிஹேவ் பண்ணும். அது நம்ம நம்ம ஃபிகர்ஸ் அப்படியே காமிக்கும். சரி, டிவிஎஸ் மோட்டார்ஸ் இது ரொம்ப நல்ல கம்பெனி, நம்ம சவுத்தோட கம்பெனி, டூ வீலரில் பெரிய ஜாம்பவான். ஸோ இந்த டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து த்ரீ செவன் ஒன் நைனில் இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் க்ளோஸ் ஆச்சு. இப்போ அதோட விலை வந்து த்ரீ ஃபைவ் த்ரீ த்ரீ. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி போகும்னு கணிச்சிருக்கேன். த்ரீ எயிட் டூ ஃபோருக்கு மேலே four zero four eight, four two seven one, four four nine four இது காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. த்ரீ சிக்ஸ் ஜீரோ ஒனுக்கு கீழே three three seven seven, three one five four, two nine three one காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ த்ரீ ஃபைவ் த்ரீ த்ரீ காமிச்சதுனால த்ரீ சிக்ஸ் ஜீரோ ஒனுக்கு கீழே இருக்கிறதுனால அது செல் மோடில் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்னா த்ரீ த்ரீ செவன் செவன் காமிக்கிறதான்னு பார்க்கணும். அது ஒரு லோலேயோ ஹைலேயோ காமிக்கும். இந்த ஃபிகரை டச் ஆச்சுன்னா நம்ம எப்பவும் சொல்கிற போல் நம்ம ட்ரெண்டு செல் ட்ரெண்டு ஸ்டேபிள் ஆகிடும். இது நியாயமான விலை வந்து இந்த கம்பெனியோட two seven five eight. So அது பக்கத்தில் எங்கேயா வந்ததுன்னா ஒரு மூவாயிரம் ரூபாயில் கன்சிடர் பண்ண தொடங்கலாம். நல்ல கம்பெனி இது, எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனி. அடுத்த கம்பெனி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டாக். இந்த காலத்தில் எல்லோரும் ஸ்விக்கி ஜொமேட்டோவில் சாப்பிட்றதுனால ஹாஸ்பிட்டலில் போய் ஹாஸ்பிட்டல் எல்லாருக்கும் தேவை வரும். மெடிக்கல் Insurance அது இது எல்லாமே போட்டதுனால எல்லோரும் போடுறாங்க மெடிக்கல் Insurance எல்லாம். ஸோ அதனால் ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்கு, இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனி. தேவி ஷெட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க நார்த்தில். இது வந்து பேர் வந்து நாராயண ஹிருதயாலய். இது இன்றைக்கி விலை வந்து ஒன் செவன் ஒன் எயிட் விலை போயின்ட்டுருக்கு இன்றைக்கி டுவெண்ட்டி செவன்த் ஜனவரி. ஸோ இந்த ஸ்டாக் வந்து டூ ஒன் த்ரீ எயிட்டுக்கு மேலே இருந்ததுன்னா two three two three, two five zero eight, two six nine three. இதோட நியாயமான விலை வந்து six one six three three. So நான் மறுபடியும் சொல்கிறேன், டூ ஒன் த்ரீ எயிட்டுக்கு மேலே இருந்ததுன்னா இந்த stock two three two three, two five zero eight, two six nine three இதுவெல்லாம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன் சிக்ஸ் த்ரீ த்ரீ இதோட நியாயமான விலை. ஒன் நைன் ஃபைவ் த்ரீலேருந்து செல்ஸ் ட்ரிகர் ஆகும். செ one seven six eight, one five eight three, அதுக்கப்புறம் ஒன் த்ரீ நைன் எயிட் இந்த ஃபிகர்ஸ் எல்லாம் காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போதைக்கு செல் ட்ரிகர் ஆகிடுது ஒன் நைன் ஃபைவ் த்ரீல. அது செவன்டீன் சிக்ஸ்டி எயிட் அடித்ததுனால செல் சைடில் ஃபஸ்ட்டு டார்கெட் ஃபஸ்ட்டு இலக்கு எடுத்து எட்டி எடுத்து ஒன் செவன் ஒன் எயிட் இப்போ இருக்குது. இப்போ அடுத்தது ஃபிஃப்டீன் எயிட்டி த்ரீ காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து இந்த சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இதை கன்சிடர் பண்ணலாம். இது ரொம்ப லாங் டேர்முக்கும் கன்சிடர் பண்ணலாம், ரொம்ப லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா போக போக இந்தியாவில் நிறைய ஆட்காராக இந்த மாதிரி சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரோகம் வரத்துக்கு வரத்துனால ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு, ஹாஸ்பிட்டலில் போனால் நிறைய செலவாயிடுச்சு செலவு பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கு மெடிக்கல் Insurance எல்லாம் சப்போர்ட் பண்ணுறது. ஸோ இது இந்த ஸ்டாக்கில் இது ஒரு நல்ல ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கில் கிரண் மஜும்தார் ஆஃப் பயோகான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த ஸ்டாக் வந்து ஆன் அன் ஆவரேஜ் வந்து உங்களுக்கு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கேகர் தருது.
ரொம்ப நல்ல ஸ்டாக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டாக்கு. நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் எனக்கு பிடிச்ச ஸ்டாக் இதெல்லாம்னு. அதில் வந்து SIP மோடில் ஒன்று ஒரே ஒரு எப்போது வாங்கும்போது எல்லாமே ஒரு ஒரு ஸ்டாக்காக தான் வாங்கினோம். SIP மோடில் வாங்கிட்டு நான் அந்த எக்ஸல் ஷீட்டில் காமிச்ச மாதிரி ப்ராஃபிட் புக் பண்ணோம். ஸோ அடுத்தது நம்ம வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டாக் வந்து மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ். இந்த மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸில் வா ஒரு ஒரு மகாராஷ்டிரா ஸ்கூட்டர் ரொம்ப விலை ஜாஸ்தி, கிட்டத்தட்ட twelve thousand nine hundred rupees இருக்குது இன்றைக்கி. இந்த மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸில் என்னென்னா அது வாங்கினோன்னா உங்களுக்கு பஜாஜ் ஆட்டோவும் கிடைக்கும், பஜாஜ் ஹோல்டிங்கும் கிடைக்கும், பஜாஜ் ஃபைனான்ஸும் கிடைக்கும், பஜாஜ் ஃபின்சர்ப்பும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் அதில். ஸோ என்டையர் பஜாஜ் குரூப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பஜாஜ் ஃபின்சர்வ்க்குள்ளே ஒரு பஜாஜ் அலையன்ஸ் இன்சூரன்ஸும் இருக்குது. அது என்றைக்காவது ஐபிஓ வந்ததுன்னா அதுலேயும் கிடைக்கும். ஸோ இந்த மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ் வந்து ஒன் டூ எயிட் ஜீரோ த்ரீலேருந்து பை மோடில் வரும். இப்போதைக்கு கீழே வந்து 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 ஒன் டூ எயிட் ஜீரோ த்ரீக்கு டச் ஆகும். அதுக்கப்புறம் ஒன் டூ எயிட் ஜீரோக்கு த்ரீக்கு கீழே போயிட்டு பின்னியும் one zero one two eight zero three cut ஆச்சுன்னா one four one nine one, one five five seven nine, one six nine six seven போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதோட நியாயமான விலை வந்து twelve thousand three hundred. Sell mode வந்து eleven thousand four hundred and fifteen. அதுக்கு கீழே ten thousand twenty seven, eight six three nine, seven two five one. ஆனால் செல் மோடெல்லாம் ட்ரிகர் ஆச்சுன்னா ரொம்ப லாட்ரி ஆட்டமாக ஆகிடும். ஏன்னா நமக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும், கோவிட் டைமில் கிடைக்கிற மாதிரி ஆகிடும் அது. அடுத்தது நான் பார்க்க வர்றது பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ஒரு இடிஎஃப். இடிஎஃப்பில் எப்போவுமே நம்ம என்ன டார்கெட் பண்ணோம்னா three point one four percent தான் டார்கெட் பண்ணோம் ப்ராஃபிட்டு. அந்த சிப் மோடில் புக் பண்ணும்போது ஸ்டாக்ஸ்ல எல்லாம் சிக்ஸ் பாயிண்ட் டூ எயிட் நம்ம புக் பண்ணோம், சிக்ஸ் பாயிண்ட் டூ எயிட் பர்சன்ட்டில் புக் பண்ணோம். ஸோ இடிஎஃப்பில் வந்து P S U banks Bees, P S U bank Bees, இதில் எல்லா பிஎஸ்யூ பேங்க்கும் இருக்கும். அதில் இந்த பிஎஸ்யூ பேங்க்கோட இன்னத்த ரேட் வந்து ninety eight point four three. இது வந்து hundred and two point one ஃபைவ்க்கு மேலே போச்சுன்னா one seven hundred and seven point three one, one one two point four seven and one one seven point six three. Ninety six point nine நைனுக்கு கீழே செல் ட்ரிகர் ஆகும். Nine one ninety one point eight three, eighty six point six seven, eighty one point five one. இப்போ இதில் என்ன நம்ம செய்யணும்னா, நமக்கு எவ்வளோ கம்மி விலையில் செல் ட்ரிகர் ஆச்சுன்னா, நமக்கு கம்மி விலையில் கிடச்சிதுன்னா நம்ம அதில் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இது வந்து ஒரு ஒன் இயருக்கு தான். இந்த வருஷம்தான் இந்த பிஎஸ்யூ பேங்க், அடுத்த வருஷம் எப்படி போகும்னு தெரியாது, அடுத்த வருஷம் கணிச்சா தான் தெரியும். ஸோ இந்த வருஷம் அது வந்து மேல் நோக்கி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஸோ கம்மி பைசாவில் ஏதாவது கன்சிடர் பண்ணோம்னா பிஎஸ்யூ பேங்க் பீஸ் கன்சிடர் பண்ணலாம். Hundred and two point one ஃபைவ்க்கு மேலே அது பை மோடில் இருக்கும். நைன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் நைன் நைனுக்கு கீழே செல் மோடில் இருக்கும். அப்போ நைன்ட்டி செவன் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாகி இருக்கலாம். நியாயமான விலை ரொம்ப கை கீழே இருக்குது, செவன்ட்டி செவன் பாயிண்ட் டூ நைனில் இருக்குது. அதனால் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிற கம்பெனி வந்து கிராவிட்டா. இந்த கிராவிட்டா கம்பெனி என்ன செய்கிறதுன்னா, இந்த கழிவுகள்லேருந்து அது வந்து லெட்டு let மெட்டலை உருவாக்குறாங்க. ட பிஞ்சு போன டயர்லேருந்து ரப்பர் உண்டாக்குறாங்க. பிளாஸ்டிக்லேருந்து ரீசைக்கிள் பண்ணி இது பண்ணுறாங்க. இதில் இது ஒரு நல்ல பிஸ்னஸ். ஏன்னா ரா மெட்டீரியல் காஸ்ட் ரொம்ப கம்மி. அது அதுக்கப்புறம் இவங்களுக்கு குளோபல் ஃபுட் பிரிண்ட் இருக்குது. ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி வேறு, பல கண்ட்ரீஸில் இவங்களோட இது இருக்குது. ஆனால் இந்த கம்பெனி இப்போ ரொம்ப செல் மோடில் இருக்குது. இந்த கம்பெனி வந்து நைன்டீன் தேர்ட்டி எயிட்டுக்கு மேலே போச்சுன்னா two zero seven five two two one one two three four eight காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இது இப்போ நியாயமான விலைக்கு கீழே கிடைக்கிறது one nine six five. Eighteen zero டூலேருந்து செல் மோட் ட்ரிகர் ஆகி sixteen sixty five, fifteen twenty eight and thirteen ninety two. இந்த கம்பெனி ஃபிஃப்டீன் ஃபார்ட்டிக்கு மேலேயே பை மோட் ஸ்டார்ட் ஆகும். ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி ஒன்க்கு மேலே போச்சுன்னா ஒரு மாதிரி ஒரு வீக் பை ஸ்டார்ட் ஆகும். அது பார்க்கணும் எப்படி போகும்னு. ஆனால் இவங்களுடைய குவார்ட்டர்லி ரிசல்ட் நல்லா தான் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு அந்த Nifty twenty four thousand four hundred and fifty nine touch ஆகும்போது அப்போ பார்க்கணும் இது எந்த எந்த லெவலில் நிற்கிறதுன்னு. அதுக்கப்புறம் தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். அடுத்துக்கு அடுத்தது நம்ம வந்து நம்ம நேயர் ஒன்று கேட்டிருந்தார், நந்தகோபால் கந்தசுவாமி சொல்லிட்டு. அவர் வந்து சார் இது உங்களுக்கு தான் சார், நந்தகோபால் கந்தசுவாமி நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தான் இது, நீங்கள் கேட்டிருந்தீங்க அந்த மாதிரி வேதாந்தா பற்றி சொல்லுங்கன்னு. வேதாந்தா வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஒனுக்கு மேலே six eighty seven, seven twenty three, seven sixty. Vedanta இன்னத்த rate six ninety nine. So அது first target six eighty seven touch ஆனதுனால அது ட்ரெண்டு ஸ்டேபிள். ஸோ மற்றது ஆகிட்டு seven twenty three seven sixty காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வேதாந்தா சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீனுக்கு கீழே போச்சுன்னா செல் ஆகும். Five seventy nine, five forty three, five zero seven. ஆனால் இப்போதைக்கு வேதாந்தா வந்து ஒரு ஸ்ட்ராங் பையில் இருக்குது சிக்ஸ் ஃபிஃப்டி ஒனுக்கு மேலே. அதுக்கு அடுத்த ஸ்டாக்கும் நந்தகோபால் கந்தசாமி சார் இது உங்களுக்கு தான், ஹிண்டால்கோ. ஹிண்டால்கோவை பற்றி கேட்டிருந்தார் அவர். ஹிண்டால்கோ வந்து நைன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீனுக்கு மேலே nine sixty five, one zero one four, one zero six three. நியாயமான விலை வந்து சிக்ஸ் செவன்ட்டி நைன். அது வந்து இப்போது ஹிண்டால்கோ வந்து நைன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டியில் இருக்குது. அப்போது நைன் சிக்ஸ்டி ஃபைவ் டச் ஆச்சுன்னா பார்க்கணும். நைன் சிக்ஸ்டி ஃபைவ் ஹை காமிச்சிருந்ததுன்னா அது வந்து ட்ரெண்ட் ஸ்டேபிள் ஆகிடும். அதுக்கப்புறம் இதோட செல் மோடு செல் மோடு வந்து eight sixty seven, eight hundred and eighteen, eight sixty செவனில் செல் ஆகும். Eight hundred and eighteen, seven sixty nine, seven twenty காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அது நைன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீனுக்கு மேலே இருக்கிறதுனால மேல் நோக்கி தான் போயின்ட்டுருக்கு. அதுவும் அது நைன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் வந்து ஒரு strong buy. So nine sixty five, one zero one four, one zero six three காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
இந்த மெட்டல் க கவுண்டர் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கோல்டு, சில்வர் அந்த மாதிரி மெட்டல் கவுண்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற கம்பெனி பாரு பேர் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க். இந்த பேங்க்கும் இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டூக்கு மேலே five eighty four, six nought six, six twenty nine. நியாயமான விலை வந்து ஃபோர் சிக்ஸ்டி நைன். அதே மாதிரி இதோட செல் ஃபிகர் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி. ஃபைவ் ஃபார்ட்டிக்கு கீழே போச்சுன்னா five hundred and seventeen, four ninety five, four seventy three காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஃபைவ் சிக்ஸ்டி டூக்கு மேலே இருக்கிறதுனால five eighty four, six zero six, six twenty nine காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம இப்போ ஜனவரியில் தான் இருக்கோம். இனி பதினொன்று மாதத்துக்குள்ளே இதெல்லாம் காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஸ்டாக்ஸில் பார்த்தோன்னா டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து ஸ்ட்ராங் பையில் பை பை மோட்லேருந்து செல் ஆகிருக்கு. டிவிஎஸ் மோட்டார்ஸ் நல்லது. பின்ன நாராயண ஹிருதயாலயம் நல்லா தான் இருக்குது. மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ் வந்து ஒரு மீடியம் பையில் இருக்குது, ஸ்ட்ராங் பையில் அது. பிஎஸ்யூ பேங்க்கு வந்து ஸ்ட்ராங் பையில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கிராவிட்டாவும் ஒரு மீடியம் பையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் விஇடிஎல் அதாவது வேதாந்தா வந்து ஸ்ட்ராங் பையில் இருக்குது, ஹிண்டால்கோ ஸ்ட்ராங்கில் இருக்குது, டிஎம்பியும் ஸ்ட்ராங் பையில் இருக்குது. இந்த கம்பெனிஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இப்போ சில்வர்லேயும் சில்வர்லேயும் நம்ம வந்து அதை கணித்து பார்த்துருக்கேன். சில்வரில் ஒரு கரெக்ஷன் வந்ததுன்னா அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போதைக்கு கரெக்ஷன் இல்லாய்க்கு சில்வர் தொட முடியாது. அதாவது சில்வர் பீஸை கணிச்சிருந்தேன். சில்வர் பீஸில் ஒரு கரெக்ஷன் வரணும். கரெக்ஷன் வந்தால் தான் அது சரியாகும். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து சில்வர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இப்போ கிட்டத்தட்ட இருநூ முந்நூற்றி இருபது ரூபா போயிடுது. So around three times. So இப்போ நம்மளால் அது சில்வரை கன்சிடர் பண்ண முடியாது. ஆனால் நான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். சில்வர் ஒரு கரெக்ஷன் வரும், வந்ததுன்னா அப்போ தான் அது சில்வரை பற்றி ஏதாவது என்ட்ரி நமக்கு ஏதாவது வாங்குறதுக்கு என்ட்ரி கிடச்சதுன்னா நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதுதான். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா கருத்துக்களும் எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு தான். நான் ஒரு SEBI registered investor investment advisor கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னால் SEBI ரெஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை கலந்து ஆராய்ந்து அதை அவருடைய பரிந்துரையை கேட்டு நீங்கள் செய்யுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.